இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட, அதான் கிட்டத்தட்ட ஐந்தாவது நாலாவது ஐந்தாவது நூற்றாண்டிலே ஏற்பட்ட மிகப்பெரிய வழிகேடு என்ன தெரியுமா? சூபித்துவம். எப்படி அதற்கு முன்னால நிறைய பேர் இருந்தாங்க. ஹசனுல் பசரியை சொல்லுவார்கள், அதே போல ராபியா அவையை சொல்லுவார்கள், இன்னும் உள்ள நிறைய பேர் என்ன செய்வாங்க, நிறைய பேர் சொல்லுவார்கள். அவர்கள் எல்லோரும் நல்ல மார்க்கப்பட்டுள்ளவர்களாக, உலகத்தை புறக்கணித்து வாழ்கின்றவர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த தசவ்வுப் சூஃபித்துவம் இருக்கிறதே, இந்த தரீகா என்ற சிஸ்டம், இது உருவாகியது நாலாவது ஐந்தாவது நூற்றாண்டில் தான். இது உருவாகின பின்னால இந்த இஸ்லாமிய சமுதாயத்துல ஒரு தரீகா இல்ல, இப்ப என்ன நீங்க என்று சொன்னா பிரான்ச் எல்லாம் சேர்த்து ஆயிரத்துக்கு மேல வரும். எத்தனை தரீகா? ஆயிரத்துக்கு மேற்பட்ட குஞ்சி குட்டி எல்லாம் தரீக்கா எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்துக்கு மேற்பட்ட தரீக்காக்கள் வரும். அவ்வளவு தெரியும். மெயினான தரீக்கா கொஞ்சம் இருக்குது, அதுல பிரான்ச் இருக்குது. அது அல்லாம இதோடய சம்பந்தப்படாம உருவாக்கின தரீக்கா. நான் பின்னால சில செய்திகளை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அன்புள்ள இந்த தரீக்கா இருக்குதானே, இவைகளுக்குள் நான் ஆரம்பத்துல சொன்னனே, அதாவது மோசமான நோக்கம் கொண்டவர்களால் உருவாக்கப்பட்ட தரீக்காக்களும் இருக்கின்றன, நன்னோக்கம் கொண்டவர்களால் மக்களை பயிற்றுவிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட தரீக்காக்களும் இருக்கின்றன. அன்புள்ள சகோதரர்களே, இவர்களால் இந்த சமுதாயத்தில் விளைந்த விளைவுகள் இருக்கின்றனவே, இரண்டாவது பகுதியால விளைஞ்ச விளைவை விட மிச்ச பாதிப்பு கூட. அதாவது அல்லாவை புரிந்து கொள்கின்ற விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு, அவர்களால் நிறைய மக்களுக்கு நன்மைகளும் இருந்தன. ஆனால் இவர்களால என்ன நடந்தது தெரியுமா? இந்த சூஃபிகளால் இவர்களால பெருவாரியாக இந்த சமுதாயத்தில் நடந்த மிகப்பெரிய பாதிப்பு, சாதாரண மனிதர்களை நபிமார்களை விட பெரியவர்களாக கடவுளுடைய அந்தஸ்துக்கு கொண்டு போகக்கூடியவர்களாக உருவாகியதான். சில வேளை சில அறிஞர்கள் அப்படி இல்லை என்று மறுக்கலாம். நேரடி கலந்துரையாடலில் அமர்ந்தால், நேரடி பேச்சுவார்த்தையில் அமர்ந்தால், ஒரு நேரடி விவாதத்தில் அமர்ந்தால் எந்த அளவுக்கு சூபித்துவம் என்ற பெயரில், நல்லவர்கள் என்ற பெயரில் இஸ்லாம் கொச்சைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். அன்புள்ள அவ்வளவுக்கு என்னது, நீங்கள் இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் ஒரு சர்வசாதாரணமா நீங்க சொல்லி பாருங்க பாப்போம், எந்த அளவுக்கு ஆயிட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே ஊர்ல நடந்த ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். அதாவது சர்வசாதாரணமான அடிப்படை உள்ளவர்களும் சிந்திக்கிறது அந்த மக்கள் சிந்திக்கலையே. ஏன் அவங்க கெட்ட நோக்கம் உள்ளவர்களா இல்ல நல்ல நோக்கம் உள்ளவர்கள்? ஏன் அப்படி ஒரு ஃபிட் கொடுக்கப்பட்டிருக்கு? என்ன, கபரில் வைக்கப்பட்டவரிடத்தில் கேள்வி கேட்கப்படுது, எனது மண் ரப்புக்க, உமது இறைவன் யார் என்று சொல்லி. அடிப்படையில் உள்ள சின்ன ஒரு சாதாரண முஸ்லிம் கூட என்ன சொல்லுவான்? ரப்பி அல்லாஹ், என ரப்பு வந்து அல்லாஹ்னு சொல்லுவான். அவர் என்ன சொல்றாரு? பா வலியுல்லா, பா அப்துல்லா என்றார். இல்லைதானே? அவர் பேர் என்ற சேக், என்ற அல்லாஹ் வந்து சேகு தான் என்றார்.
அப்படி சொல்றாரு. சொன்ன உடனே மலக்கு திருப்பி கேட்கிறாரு, கண்ணு நல்லா சொல்லுங்கன்னு மாதிரி எனக்கு திருப்பி கேட்கிறாரு, உங்களுடைய இறைவன் யார்? மறுபடியும் சேக்கிட்ட பேரை சொல்றாரு. மூன்றாம் முறை சேக்கிட்ட பேரை சொல்றாரு. இது எப்படி தெரிய வருதான் தெரியுமா? அந்த மக்கள் எல்லாம் அந்த அந்த ஷேகோட பிரவுனு குந்திக்க நிற்கிறாங்க. அவர் திடீர்னு சுபஹானல்லான்றாரு, புறவு அல்ஹம்துலில்லாஹ்ன்றாரு. என்னடான்னு பார்த்தா மலக்கு கேட்ட டைம்ல இவர் அல்லான்னு சொல்லாம ஏன்ட பேரை சொல்லிட்டாரு, அதான் நான் பயந்துட்டு. புறவு என்னடா மலக்கு போய் அல்லாட்ட சொன்ன உடனே அல்லாஹ் தாலா சொல்றான், அவர் சொன்ன சரிதான். ஏண்டா அதாவது ரசூல்லாங்க என்ற ஹபீபு, நீங்க மஹபூபு அப்படின்னு ஒரு பேர் சொன்னார்களாம் என்று சொல்லி திருப்பி வந்து மலக்கு ஓகே நம்ம கேள்வி கேட்டதுல பிழை விட்டோம் என்று ஏத்துக்கொண்டார் என்கின்ற செய்தியை அந்த ஷேக் சொன்னார். நாங்க சொல்லல, பகிரங்கமாக இங்க என்ன செய்தாங்க, சொன்னார்கள். இது விளங்கிச்சா உங்களுக்கு? இது நாங்க தெளிவா விளங்கப்படுத்தினோம். அன்பாக ஏசாமி இதை கொஞ்சம் யோசிங்கன்னு விளங்கப்படுத்தினோம். யாரா யோசிச்சாங்களா? அவர் பொய்யா சொல்லல, சொன்ன மௌலவியும் பொய்யா சொல்லல, அது நூலோட தான் சொன்னாருன்னு நூலுடைய பக்கத்தை நாங்க சொன்னோம், அவங்க சொல்லல. இந்த புக்ல இந்த பக்கத்துல இது வருகுதுன்னு சொன்னோம். யாராவது ஏத்துக்கினாங்களா? யாராவது கேள்வி கேட்டாங்களா? யாராவது யோசிச்சாங்களா? அப்ப என்ன, மன் ரப்புக்க, உமது இறைவன் யாருன்னு கேட்டா கபர்ல நாங்க ஷேகுட பெயரை சொன்னது கராமத்து. அதுக்கு விளக்கம் சொல்லியிருந்தாருன்னா கராமத்து. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் கராமத்து இந்த உலகத்துல நடக்கும் என்று, மறுமை விசாரணைக்குள்ளே கராமத்து நடக்கும் என்றது கேள்விப்படல. கபருக்குள்ள கராமத்து நடக்கும் என்றது என்னது கேள்விப்படல. யாரு கராமத்து வந்து உலகத்துல வாழ்றவனுக்கு அல்லாஹ் தஆலா சங்கைக்கு கொடுக்கிறது பின்னால் நான் சொல்லுகிறேன். ஆனால் இந்த கபருக்குள்ள நடந்துச்சு. இத அவர்களிலேயே சில அறிஞர்கள் எதிர்த்தார்கள். ஆனா மக்கள்கிட்ட தைரியமா சொல்ல நினைவு வந்ததா? அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஏகத்துவ அடிப்படை உருவாக்கப்பட்ட மஸ்ஜிதுடைய அடிப்படை என்ன விஷயம் தெரியுமா? இந்த இடத்தில் யாரும் எதுவும் பேசலாம், ஆனால் குர்ஆன் சுன்னாவுக்கு வெளியே இருந்தால் கேள்வி கேட்கக்கூடிய உரிமை இங்குள்ள அனைவருக்கும் உண்டு. அதை நிர்வாகம் தட்டி கேட்கும் என்கின்ற ரைட்டில் தான் இந்த பள்ளி என்ன செய்கிறது, நடாத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த உரிமை எங்கே மூடப்படுகிறதோ, ஷேகு முரீத் என்ற அடிப்படையில் மழுங்கடிக்க செய்யப்படுகிறதோ, அங்கே நல்ல சிந்தனை உள்ள சமுதாயத்தை உருவாக்க முடியாது. இன்னொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தலைமுறையை வேண்டுமென்றால் தரிக்காக்குள் அடக்கிவிடலாம், நாளைய தலைமுறை அதில் நிற்காது. இந்த மாதிரி சிந்தனையை மழுங்கடிச்சா என்ன செய்யாது, நிக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இவ்வளவு தெளிவாக சொல்லியும் அவர்களுக்கு ஏன் விளங்கல? ஒரு சகோதரரோடு, ஒரு ஒரு மார்க்க அறிஞரோடு பேசுகிறோம், இந்த விஷயத்தை சொல்றோம். அவர் சொல்றார் அப்படி அந்த கிதாபுல இருக்காது. இப்ப நான் சொல்றேன் பக்கம் பாகத்தோட இந்தா இருக்குது. அப்படி இருந்தால் நான் அதையும் ஏற்றுக்கொள்ள தயார். அப்படி இருந்தால் நான் அதையும் ஏற்றுக்கொள்ள தயார். காரணம், அவர்கள் சும்மா சொல்லி இருக்க மாட்டார்கள். அப்ப இந்த அளவுக்கு ஒரு வழிகேடு வருவதற்கு என்ன காரணம்? இது சரியாண்டி யாராவது சொல்லலுமா? இதுல கொதிச்செழுந்தவர் யாரு? குர்ஆன் சுன்னா அடிப்படையில் வாழ்கிற ஒரு சகோதரர் இல்ல, ஒரு தப்லீக் சகோதரர் தான் இந்த விஷயத்தை இப்படி பேசுறாங்களேன்னு கொதித்தெழுந்தாரு.
என்னடா இப்படி பேசுற, கொஞ்சம் அறிவு இல்லையான்னு கொதிச்சிருந்தாங்க. காரணம் என்ன? அவருக்கே விளங்குது, இது என்னடா இப்படி பேசக்கூடாதுன்னு விளங்குது. இருந்தும் கூட என்ன செய்யவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை. இது வந்து கோபத்துல பேசுறதா? இல்லை, ஒரு நாளும் இல்லை. இது வந்து நீங்க நல்ல முறையில சிந்திச்சீங்கடா, இதால எங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. இந்த இடத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம இருக்கலாமா? அல்ல இதுக்கு பதில் ஒன்று சொல்லணும். எப்படி? ஆம், கபருக்குள்ளே நாம் அப்படி சொல்லுவோம், அல்லது அப்படி செய்வது கராமத்து அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அன்புள்ள சகோதரர்களை, இது இந்த சூபித்துவத்தின் அடிப்படையில் இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட ஆக மோசமான பாதிப்புகளில் உண்டு. இந்த பாதிப்பு மட்டுமல்ல, ஷேக்மார்களிடத்தில் வித்தியாசமான ஏதாவது தன்மைகள் இருக்குமோ, வித்தியாசமான ஏதாவது விஷயங்கள் இருக்குமோ என்று பயந்தார்கள். கராமத்துக்கு தவறான நம்பிக்கை எல்லாம் கொடுத்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, தௌஹீத்வாதிகள் அவுலியாக்களை நிராகரிக்கிறார்கள், கராமத்தை நிராகரிக்கிறார்கள் அப்படி என்றெல்லாம் சொல்கிறார்கள். அந்த ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு நாளும் அவுலியா என்ற வார்த்தையை நிராகரிக்கவில்லை. அவுலியா உர் ரஹ்மான், இறைவனுக்கென நேசர்கள் இருக்கிறார்கள் என்று நாங்கள் நிராகரிக்கவில்லை. ஆனால் அந்த நேசர்கள் யார் என்பதை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அந்த நேசர்கள் யார் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஒருவரை இறை நேசர் என்று தீர்மானிப்பதற்கு மிகவும் அருகதையுடையவர் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். அவர்தான் அல்லாஹ்ட்ட இந்த வகையை எடுத்து சொல்லுவார். அல்லாஹ்வுடைய தூதர் ஒருவரை இறை நேசர் என்று கருத்துப்பட சொல்லி இருந்தால் நாங்கள் அதுல எந்த மாற்றமும் செய்ய மாட்டோம். நாங்கள் நபித்தோழர்களை இறை நேசர்கள் என்கிறோம். எவர்களெல்லாம் இஸ்லாத்துல மரணிக்கிறார்களோ அந்த நபித்தோழர்களை நாங்கள் இறை நேசர்கள் என்கிறோம். நபிமார்களை இறை நேசர்கள் என்கிறோம். அதுக்கு முந்தைய காலத்திலே வாழ்ந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம், அவர் யாரு? நபியா? இறைநேசர். உம்மி மூசா, மூசாவுடைய தாயாரை இறைநேசர் நாங்க சொல்றோம். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், அவ யார்? நபியா? நம்ம இறைநேசர் என்று சொல்றோம். அதே போல கௌஃபாசிகள் நபியா? நம்ம இறைநேசர் என்று சொல்றோம். நபிமார்களை மட்டுமல்ல, நாங்கள் இறைநேசர்கள் நிறைய பேரை சொல்லிக்கிறோம். ஜுரைஜ சொல்றோம், இறைநேசர் என்று சொல்லிக்கிறோம். ரசூலுல்லாஹ் பிற்காலத்துல வாரன்னு சொன்னாங்க உவைசல் கர்னி நபியா, நாங்க இறைநேசர் என்று சொல்லித்தான் இருக்கிறோம். மஹதி அர் நபியா, நாங்க இறைநேசர் என்று சொல்லித்தான் இருக்கிறோம். தஜ்ஜாலை ஒரு மனிதர் என்ன செய்வாரு, தைரியமா போய் எதிர்கொள்வார் ரசூலுல்லாஹ் பாராட்டி சொன்னார்கள். அவரை நாங்க இறைநேசர் என்று சொல்லித்தான் இருக்கிறோம். நாங்கள் இறைநேசர் என்பதில் முரண்படவில்லை. இறைநேசர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒருவரை தீர்மானித்து விட்டால் அவர் இறைநேசர் தான். அந்த இறைநேசருக்கு இறைவன் கண்ணியப்படுத்தும் முகமாக சில இடங்களில் வழங்குகின்ற உதவியைத்தான் கராமத் என்று சொல்றோம். கராமத் என்ற சங்கை. கராமத்தையும் நாங்கள் மறுக்கவில்லை. கராமத் என்ற என்ன? சங்கை. அது என்ன சங்கை? உதாரணமா பாருங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தது ஒரு ஒரு கராமத்தா இல்லையா? அவரை கிடைச்ச அது மூஜிதான் சொல்ல நபியா இல்ல. அது எப்படி ஒரு கரா அல்லாஹ் கொடுத்த ஒரு சங்கை. அதனால அல்லாஹ் தஆலா தந்தை இல்லாம குழந்தை பிறக்க வச்சான். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் தாய்க்கு ஒரு அல்லாஹ் தஆலா சங்கைப்படுத்தும் முகமாக நைல் நதியில அவர் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாத்தினதை பார்க்கிறோம். கௌஃபாசியல் குகைவாசியல் கல்ல செஞ்சது, அது என்ன கராமத்தான். ஜுரைஜுக்கு ஜுரைஜ் குழந்தையோட பேசினார்னு செய்தியை பார்க்கிறோம், அது ஒரு கராமத்தான். அதே போல கிடங்குவாசிகள், அதுல ஒரு குழந்தை என்ன செய்து தாயோட பேசுது, கராமத்தான், மறுக்கல நாங்க. ஆனால் ஒரு ஒருவருக்கு இப்படி ஒரு செய்தி நடந்தது என்றதெல்லாம் உட்டடிச்சு ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
அது ஏற்றுக்கொள்றதுக்கு அறிவிப்பாளர் வரிசையோடு ஆதாரபூர்வமான நிகழ்வோடு நேரடியாக கண்ட சாட்சிகள் இருந்தா ஏற்றுக்கொள்வோம்.